ஹலோ வீவர்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தாராபுரம் அருகே உள்ள கழுத்தரிக்காபாளையம் செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழாவுக்காக வந்திருக்கிறோம். செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழா. இதானுங்க கோயில் முகப்பு. கோயில் முகப்பு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கோயில் கோபுரம், செல்லாண்டியம்மன் திருக்கோயில், கழுத்தரிக்காபாளையம், தாராபுரம் மூலனூர் அருகே உள்ளது. இப்போ இவங்க எங்கள் வீட்டுக்காரங்கம்மா வந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் கோயிலுக்கு வந்தோம், கோயில் திருவிழாவுக்கு. இதோ மாங்காய் கடை பாருங்கள், மாம்பழக்கடை, மாம்பழக்கடை. இதுக்கு பாருங்கள், முன்புறம் உள்ள முருகன் சன்னதி, முருகர் சன்னதி. இதாங்க விநாயகர் சன்னதி, மகா கணபதி விநாயகர். இது நுழைவு வாயில், ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போகிற, உள்ள கோயிலுக்குள்ளே போகிற நுழைவு வாயில். ரெண்டு பக்கம் பாருங்கள் மாலைக்கடை, பூ மாலைகள்லாம் விற்கிறாங்க. நாங்கள் எல்லாம் குரூப்பாக வந்தோங்க, ஃபேமிலியோட கோயிலுக்கு.
இங்க
ஹாய்.
தம்பிகிட்ட கொடுங்களேன், வந்து ஆசைப்படுறானுங்க. ஏ நேரு நின்னு பாப்பா.
வெயில் பசங்க பாரு, நீர் மோர் பந்தல் வச்சிருக்கிறாங்க.
ஏ நீ தள்ளி உட்கார சொல்லு, தள்ளி உட்காரு.
ம் நீர்மோர் பந்தல் பாருங்கள், கடைகள் பாருங்கள், மாம்பழ கடைகள், பழக்கடைகள். மூணு நாள் திருவிழாங்க, சரியான கூட்டமாக இருக்கும். ஆயிரக்கணக்கான பேர் அன்னதானம் கலந்துக்குவாங்க. இங்கே இப்போ நீர்மோர் பந்தலுக்கு வந்திருக்கிறோங்க. நீர்மோர் கொடுக்குறாங்க கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு. நீர்மோர் நீர்மோர் கொடுக்குறாங்க. வெயில் நேரத்துக்கு மோர், சுவையான நீர்மோர். பாருங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள்.
இதே நூறு ரூபாய்க்கு அங்கே பக்கத்தில் வாங்கினேன்.
எல்லாம் கொடுப்பாங்க கூட எல்லாம் வரும்.
நூறுரூவாய்க்கு கேட்குறாங்க, நூறுரூவாய்க்கு வர்றாங்கிறார் கடைக்காரரு. பாருங்க கூல்ட்ரிங்க்ஸ் கடை, இந்த பக்கம் கூல்ட்ரிங்க்ஸ் கடை, இந்த பக்கம் பாருங்க பொம்மை கடை, விளையாட்டு பொம்மை கடை, குழந்தைகளுக்கான பொம்மை கடை, ஹேர்பின், வளையல், நெயில் கட்டர், நெயில் பாலிஷ். அப்புறம் என்ன வாங்குறீங்க? வளையல் பாரு வித விதமாக இருக்குது. இதெல்லாம் பொம்மைகள். இந்த பாப்பா வர டீ டீ சாப்பிடுது, டீ சாப்பிடுது பாப்பா. இது பாருங்கள் தீபகம்பம். இது மெயின் கோபுரம் அலங்கரிச்சிருக்காங்க. கோபுரம் பாருங்கள், கோபுரம் செல்லாண்டியம்மன் திருக்கோயில் கோபுரம், சக்தி வாய்ந்த செல்லாண்டியம்மன் கோயில். இப்போ தேங்காய் பழக்கடை, சூடம், சாம்பிராணி, பத்தி, தேங்காய் பழக்கடைங்க. திருவிழாவுக்கு வந்திருக்க கடைகள், வண்டி வாகனங்கள் எல்லாம். மத்தியான நேரத்தில் நம்ம வந்துட்டோங்க. வெயில் சரியான வெயில், வெயில் நேரம். இது ஒரு பொம்மை கடைங்க, மக்கள்லாம் பொம்மை வாங்குறாங்க. இது ஒரு வளையல் கடை, பெண்களுக்கு தேவையான ஹேர் பின், பாசி, வளையல்.
வீடியோ எடுக்கிறாங்க.
பாருங்கள் கடைகள் பாருங்கள். இப்போ பாருங்கள் நம்ம அன்னதான கூடத்துக்கு வந்துட்டோங்க. அன்னதான கூடம்
என்ன சேனலுங்க?
இதா எஸ்எஸ் இலக் SS Ilakki,
எஸ்எஸ் SS இலக்கியாவுங்களா?
SS Ilakki போட்டு பாருங்க.
இலக்கியங்களா? எந்த ஊருங்க?
நாங்கள் வெள்ளை கோயில் ஈரோட்டில் இருக்கிற ஈரோடு.
ஈரோடுங்களா? நான் எல்லா யூடியூப் பாப்பா, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆ எஸ்எஸ் இலக்கின்னு போடுங்க வரும்.
Erode S S Ilakki YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது அன்னதான கூடம் வந்துட்டோங்க. அன்னதான கூடம், ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு அன்னதானங்க. பாருங்கள் எத்தனை பேர் அன்னதானம் சாப்பிட்றாங்க.
சாப்பிட்ற பக்கம் முன்னாடி நிற்கிறேன்னு சொல்லு. கொண்டு வச்சுக்கலாம். சாப்பிட்ற பக்கம் முன்னாடி நிற்கிறேன்னு.